ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை தவிர யாருடனும் பயணிக்க முடியாது. ஆழ்ந்த ஆலோசனைக்கு பிறகு ஆந்திரா பறக்க தயாரான நத்தம் சிவசங்கரன் தடுத்து மீண்டும் கட்சியில் இணைப்பாரா சீமான்? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ் இனத்துக்காக ஆத்மபூர்வமாக செயலாற்றக்கூடிய ஒரு கட்சி. அதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, அந்த கட்சியின் பல்வேறு நிர்வாகிகள் எந்த அளவுக்கு இறங்கி தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் தமிழ்நாட்டின் வளங்களையும் பாதுகாக்க களத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தாலே அது புரியும். அதுல மிக முக்கியமான ஒருவர் தான் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அந்த அளவுக்கு தன் உயிரே போனாலும் பரவாயில்ல, நத்தம் சுற்று வட்டாரத்துல உள்ள எந்த ஒரு இயற்கை வளத்தையும் இயற்கை வள கொள்ளையர்கள் சூறையாட விடமாட்டேன்ட்டு ரொம்ப உறுதியா நிற்பாரு. அவருடைய ஒவ்வொரு காணொலிகளுமே உலக பிரசித்தி பெற்றவைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தன்னுடைய மன வலிமையை கனிம வள கொள்ளைக்கு எதிராக காட்டுவார். சோ அப்படிப்பட்ட நத்தம் சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சொத்தாக இருந்துட்டு வந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நத்தம் தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்காக போட்டிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட நத்தம் சிவசங்கரன் அவர்கள் கடந்த சில மாதங்களாக நாம் தமிழர் கட்சியின் எந்த ஒரு மேடையிலையும் தோன்றாம இருந்தார். அதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு விசாரிக்கும் பொழுது சீமான் அவர்களுடைய ஒரு ஆடியோ அவருடைய மனதை ரொம்பவே கஷ்டப்படுத்தியதாக சொல்லப்பட்டிருந்துச்சு. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியின் பல்வேறு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் நத்தம் சிவசங்கரன் அவர்களை தொடர்பு கொண்ட போதும் அவர் டைரக்டா அண்ணன் சீமான் அவர்கள் என்னிடம் பேசணும் அப்படின்னா தான் நான் கட்சியில பயணிக்க முடியும், அதுதான் எனக்கான ஒரு மரியாதை அப்படிங்கிற ரேஞ்சில் கட் அண்ட் ரைட்டா சொன்னதாக சொல்லப்படுது. அதன் பிறகு இவருடைய இந்த மனஸ்தாபத்தை உணர்ந்து நடிகர் விஜய் போன்றவர்கள் கூட இவரை அழைத்து பேசியதாகவும் ஒரு தகவல் உண்டு. ஆனாலும் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு என்னால வேற எந்த கட்சியிலையுமே சேர்ந்து பயணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருப்பதாக சொல்லப்பட்டுச்சு. பிற கட்சியின் தலைவர்கள் வாலண்டரா வந்து கூப்பிட்டாலுமே நத்தம் சிவசங்கரன் அவர்களால் தமிழ் தேசிய தளத்தை தாண்டி வேற ஒரு தளத்துல பயணிக்கிறதுக்கு அவருடைய மனதை இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அதன் காரணமாகவே பல்வேறு நாட்கள் கடந்த பல வாரங்களாக அவர் கடும் மன உளைச்சலில் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் நத்தம் சிவசங்கரன் அவர்களுடைய கல்வி அவருக்கு பெரிய அளவு அவருடைய பாதையை மாற்றக்கூடிய வகையில அவருடைய வாழ்க்கையில ஒரு வேலையை செய்திருக்கு. அதாவது நத்தம் சிவசங்கரன் அவர்கள் ஒரு பிஹெச்டி ஹோல்டர், ஒரு ஆராய்ச்சியாளர், அது மட்டும் இல்லாம பேராசிரியராகவும் பணியாற்றியவர். சோ அவருக்கு இப்போ ஆந்திராவில் உள்ள முன்னணி பல்கலைக்கழகம் தங்களுடைய பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றும்படி அழைச்சிருக்காங்க. மொத்தமாக நீங்க ஆந்திராக்கே வந்துருங்க, எங்க பல்கலைக்கழகத்துல உங்களுக்கு ஒரு துறையின் ஹெச்ஓடியாகவே நாங்க பதவி தர்றோம், அதுல நீங்க பணியாற்றுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஊதியத்தையும் நாங்க தர்றோம் அப்படிங்கிற ஒரு ஆஃபரையும் அவர்கள் கொடுத்ததாக சொல்லப்படுது. அதன் காரணமாக இந்த அரசியலை முழுக்க முழுக்க மூட்டை கட்டிட்டு அந்த பல்கலைக்கழகத்தின் ஹெச்ஓடியாக போவாரா நத்தம் சிவசங்கரன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவரை சுற்றியுள்ளவர்கள் மத்தியில எழுது. அப்படி அவர் தமிழ்நாட்டை விட்டு ஆந்திராவில் போய் குடியேறினால் அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே நம்மை போன்றவர்களிடம் எழுது. சோ இந்த விவகாரத்துல சீமான் அவர்கள் பல்வேறு நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளை, முன்னாள் நிர்வாகிகளை மீண்டும் கட்சிக்குள் அழைத்து வருவது போல் நத்தம் சிவசங்கரன் அவர்களையும் பேசி கட்சிக்குள் அழைத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நத்தம் தொகுதியை அவருக்கு உறுதிப்படுத்தணும் அப்படிங்கறதான் நம்மை போன்றவர்களுடைய எண்ணமா இருக்கு. நன்றி, வணக்கம்.